விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகம் முழுவதும் சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகளின் ஓர் அங்கமான பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த நாள் சிறுவர் தொழிலாளர்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் குழந்தை தொழிலாளர் முறையை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை உணர்த்த இந்த நாள் கடைபிடிக்கப்படுகின்றது. வீடு, வீதியோர கடைகள், பிரபலமான விருந்தகங்கள் போன்ற இடங்களில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியரை வேலைக்கு அமர்த்துவதற்கு இலங்கையில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் நலனுக்காக சர்வதேச அமைப்பான யுனிசெஃப் நிறுவனம் குழந்தை தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை மூன்று வகையாக பிரித்திருக்கிறது. உடல் ரீதியான பாதிப்பு, உளவியல் அல்லது மன ரீதியான பாதிப்பு மற்றும் உணர்வு மற்றும் சமூக ரீதியான பாதிப்பு. உடல் ரீதியான பாதிப்பு கொடிய வறுமை, ஊட்டச்சத்து குறைவு, கல்வி அறிவு பெற முடியாத நிலை, உடல் நலனை பாதிக்கக்கூடிய ஆபத்தான சூழல், காற்றோட்டம் இல்லாத குறுகிய அறை போன்றவை சிறுவர்களின் உடல் நலனை பெரிதும் பாதிப்பதன் காரணமாக ஆஸ்துமா, காசநோய் போன்ற ஆபத்தான நோய்களின் தாக்குதலுக்கு இலக்காகின்றனர். அதே போல உளவியல் அல்லது மன ரீதியான பாதிப்புகளை நோக்குகின்ற போது மன ரீதியான வளர்ச்சி என்பது எழுத்தறிவு, எண்ணறிவு மற்றும் நடைமுறை வாழ்க்கை முறையினை பற்றிய பொதுவான அறிவு போன்றவற்றை உள்ளடக்கியதாகும். இவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் சிறார்களை மிகவும் கடுமையாக பாதிக்கின்றன. உணர்வு மற்றும் சமூக ரீதியான பாதிப்பு கல்வி அறிவை பெற முடியாமல் வறுமையை விரட்ட எண்ணி சிறு வயது முதல் குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு செல்லும் இவர்களினால் சமுதாயத்தில் கடைசி வரை ஒரு நல்ல நிலைமையை அடைய முடியாமல் சமூகத்தினால் புறக்கணிக்கப்படும் நிலைமைக்கு தள்ளப்படுகின்றனர். இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. சிறுவர்கள் அனைவருக்கும் ஆரம்ப கல்வி கட்டாயமாக்கப்பட வேண்டும். சிறுவர்களின் தொழில் திறமைகளை கண்டறிந்து அந்த திறமைகளை வளர்க்க பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். கொத்தடிமைகளாக இருந்து விடுவிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு முகாம்களை நடத்த முடியும். குழந்தைகள் உங்களுக்கு பிறந்தவர்கள்தான், ஆனால் உங்களுக்காக மட்டுமே பிறந்தவர்கள் அல்ல என்பதை பெற்றோர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இவ்வாறான விடயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதோடு உலகம் முழுவதும் இந்த சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு நாள் ஜூன் பனிரெண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுவதற்கும் இதுவே முக்கியமான காரணம்.